அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைப்பு. பள்ளி கல்வித்துறை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்பு தேதி பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று புதுச்சேரி மாநிலங்களில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அம்மாநில அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக புதுச்சேரி மாநிலங்களில் அதிகபட்ச வெப்பநிலை காரணமாக வரக்கூடிய ஜூன் மாதங்கள் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கான திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வரக்கூடிய ஜூன் மாதங்கள் 12ஆம் தேதி புதுச்சேரி மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்படும் என அம்மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதங்கள் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ தமிழகத்தில் பள்ளிகள் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாகவும் இப்போ தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுவதன் காரணமாகவும் தமிழகத்தில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதிகள் ஒத்திவைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றப்படுவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் 6ஆம் தேதி கண்டிப்பாக பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.